ஸ்ரீ அத்தியாயம் ஏழு பாபாவின் பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வீரபத்ரப்பா சனசப்பா அதாவது பாம்பு தவளை ஆகியோரின் கதை இரண்டு ஆடுகளை பற்றி பாபாவின் பழைய ஞாபகங்களை சென்ற அத்தியாயம் விவரித்தது இது அத்தகைய இன்னும் பல ஞாபகங்களையும் வீரபத்ரப்பா சனசப்பா ஆகியோரின் கதையையும் கூறுகிறது முன்னுரை சாயியின் முகம் புனிதமானது சில கணங்களுக்கு நாம் நமது பார்வையை அவர்பால் செலுத்துவோமானால் நமது முந்தைய பல பிறவிகளின் துக்கங்களை அழித்து நம் நம்மீது பேரானந்தத்தை பொழிகிறார் கருணையுடன் அவர் நம் மீது நோக்குவாராயின் நமது முன்னைய கருமவினை கட்டுக்களெல்லாம் அறுபட்டு மகிழ்ச்சிக்கு வழிகாட்டப்படுகிறோம் கங்கை நதியானவள் அவளிடம் குளிப்பதற்காக செல்லும் மக்கள் அனைவரின் பாவங்களையும் அழுக்கையும் நீக்குகிறாள் ஆனால் ஞானிகள் தன்னிடம் வேண்டும் என்றும் அவர்களது பாதார விந்தங்களால் தான் ஆசிர்வதிக்கப்பட்டு தன்னிடம் குவிக்கப்பட்ட அழுக்கு அதாவது பாவங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றும் மிகுந்த ஆவலுடன் விரும்புகிறாள் ஞானிகளின் பாதார விந்தங்களால் மட்டுமே இந்த பாவ மூட்டை அழிக்கப்படும் என்றும் அவள் உறுதியாக அறிகிறாள் ஞானிகளுக்கெல்லாம் தலையாயம் முடிமணியாக சாயி விளங்குகிறார் அவரிடமிருந்து இப்போது நம்மை தூய்மைப்படுத்தும் பின்வரும் கதையை கேளுங்கள் பாம்பும் தவளையும் ஒருநாள் எனது காலை உணவை உண்டபின் ஒரு சிறு நதிக்கரை வரும் வரை மெதுவாக உலவிக் கொண்டிருந்தேன் களைப்பாய் இருந்தபடியால் அங்கு சற்று இளைப்பாரினேன் எனது கை கால்களை கழுவிக்கொண்டு குளித்துவிட்டு புத்துணர்ச்சி பெற்றேன் அங்கு மரங்கள் அடர்ந்து நிழல் மிகுந்த ஒரு வண்டிப்பாதையும் ஒற்றையடி பாதையும் இருந்தது மெல்லிய இளங்காற்றும் இதமாக வீசிக்கொண்டிருந்தது நான் புகைப்பிடிப்பதற்கு சில்லிம் அதாவது புகைக்குழாய் தயார் செய்து கொண்டிருந்த ஒரு தவளை ஓலமிடுவதை கேட்டேன் சிக்கி முக்கிக் கல்லை தட்டி நெருப்பு பற்ற வைத்தபோது ஒரு வழிப்போக்கன் எனது அருகில் வந்து அமர்ந்து என்னை பணிவுடன் வணங்கி உணவிற்கும் இளைப் தன் வீட்டிற்கு வருமாறு அழைத்தான் புகைக்குழாயை பற்ற வைத்து என்னிடம் கொடுத்தான் மீண்டும் ஓலம் கேட்டது அவன் அது என்ன என்று அறிந்து கொள்ள விரும்பினான் நான் அவனிடம் ஒரு தவளை கஷ்டத்தில் இருக்கிறதென்றும் அது தன்னுடையதேயான முந்தைய வினைகளின் கசப்பான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்றும் கூறினேன் முந்தைய பிறவிகளில் நாம் விதைத்த பழத்தின் பலனை நாமே அறுவடை செய்ய வேண்டும் அதை பற்றி கதறுவதால் பலன் ஒன்றுமில்லை என்றேன் பின்னர் அவன் புகைப்பிடித்துவிட்டு குழாயை என்னிடம் கொடுத்துவிட்டு தானே நேரடியாக சென்று அதை பார்த்து வருவதாக கூறினான் அதற்கு நான் ஒரு பெரிய பாம்பு தவளையை பிடித்துக் கொண்டிருப்பதாகவும் தவளை ஓலமிட்டு அழுவதாகவும் முந்தைய பிறவிகளில் இந்த இருவருமே மிகக் கொடூரமானவர்களாகவும் இருந்தனர் என்றும் இப்போது அவைகளின் பலனை இந்த உடம்பில் அனுபவிக்கிறார்கள் என்றும் நான் கூறினேன் அவன் வெளியே சென்று ஒரு பெரும் கருநாகம் ஒரு பெரிய தவளையை தன் வாயில் கவ்விக்கொண்டிருப்பதைக் கண்டான் பிறகு என்னிடம் திரும்பி வந்து இன்னும் பத்து பன்னிரண்டு நிமிடங்களில் தவளையை பாம்பு தின்றுவிடும் என்று கூறினான் நான் இல்லை இல்லை அப்படி இருக்க முடியாது நானே அதன் தந்தை அதாவது பாதுகாவலன் மேலும் நான் இப்போது இங்கேயே இருக்கிறேன் அந்த பாம்பு அதை தின்பதை எங்கனம் நான் அனுமதிப்பேன் வெறும் தண்டத்துக்கா நான் இங்கிருக்கிறேன் அதை எங்கனம் விடுவிக்கிறேன் என்று பார் என்று கூறினேன் மீண்டும் புகைப்பிடித்த பின்னர் நாங்கள் அந்த இடத்திற்கு நடந்து சென்றோம் அவன் பயந்து பாம்பு எங்களை தாக்க வரலாம் என்று மேற்கொண்டு செல்ல வேண்டாம் என்றும் என்னிடம் கூறினான் அவனை பொருட்படுத்தாது நான் முன்னேறிச் சென்று அந்த ஜந்துக்களை நோக்கி இங்கனம் விழித்து கூறினேன் ஓ வீரபத்ரப்பா உனது பகைவனான பசப்பா தவளையாக பிறந்த போதிலும் தான் செய்ததற்காக வருத்தப்படவில்லையா நீயும் பாம்பாக பிறந்தும் அவன் மீது இன்னும் கசப்பான பகைமையை வைத்திருக்கிறாயே சீ கேவலம் வெட்கப்படு உன்னுடைய பகைமையை இப்போதே ஒழித்துவிட்டு அமைதியாக இரு என்றேன் இந்த வார்த்தைகளை கேட்டு பாம்பு தவளையை விட்டு உடனே அகன்று ஆற்றில் தாவி மறைந்து விட்டது தவளையும் குதித்து புதர்களில் தன்னை மறைத்துக் கொண்டது வழிப்போக்கன் மிகவும் ஆச்சரியப்பட்டான் அந்த மொழிகளை கூறியவுடன் பாம்பு எங்கனும் தவளையை போட்டுவிட்டு மறைந்தது என்பது தனக்கு விளங்கவில்லை என்றும் யார் வீரபத்ரப்பா யார் பசப்பா அவர்களின் பகைக்கு காரணம் என்ன எனக் கேட்டான் அவனுடன் நான் மரத்தடிக்கு வந்து சிறிது புகை பிடித்த பின்னர் அந்த புதிர் முழுவதையும் பின்வருமாறு விளக்கினேன் எனது இடத்திலிருந்து நாலந்து மைல் தொலைவில் மகாதேவரின் கோவிலால் புனிதமாக்கப்பட்ட ஒரு புராதான கஷேத்திரம் இருந்தது கோவில் மிக பழமையானதாகவும் சிதிலம் அடைந்தும் இருந்தது அந்த ஊரார் கோவிலின் பழுது பார்க்கும் வேலைகளுக்கு நிதி வசூலித்தனர் பெரும் தொகை வசூலிக்கப்பட்டதும் வழிபாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன பழுது பார்ப்பதற்கு திட்டமும் மதிப்பீடும் தயாரிக்கப்பட்டது ஒரு உள்ளூர் பணக்காரன் பொக்கிஷதாரனாக நியமிக்கப்பட்டு முழு வேலையும் அவனிடம் ஒப்படைக்கப்பட்டது அவன் ஒழுங்காக கணக்கு வைத்துக் தனது எல்லா விஷயங்களிலும் நேர்மையாக இருந்திருக்க வேண்டும் அவன் முதல் தரமான கஞ்சன் பழுது பார்க்கும் செலவுகளுக்காக மிக கொஞ்சமே பணம் கொடுத்ததால் வெகு சொற்ப முன்னேற்றமே காணப்பட்டது எல்லா நிதியையும் அவனை செலவழித்து ஏப்பம் விட்டுவிட்டான் தனது பணம் ஏதுமே செலவழிக்கவில்லை அவனுக்கு இனிமையாக பேச்சு திறன் இருந்தது வேலையின் தாமதத்தை பற்றியும் மிக சொற்ப முன்னேற்றத்திற்கும் சாமர்த்தியமாக ஒப்புக்கொள்ளக்கூடிய சமாதானங்கள் கூறினான் அவனால் ஆன மிகச்சிறந்த முயற்சியை செய்து உதவினாலன்றி வேலை பூர்த்தி அடையாது என்று மக்கள் மீண்டும் அவனிடம் சென்று கூறினர் அந்த வேலையை செய்து முடிக்க அவர்கள் அவனை வேண்டிக் கொண்டு மீண்டும் நிதி சேகரித்து அவனிடம் கொடுத்தனர் அவன் அதை பெற்றுக்கொண்டு முன்போலவே எந்தவித முன்னேற்றமும் செய்யாமல் இருந்தான் சில நாட்களுக்கு பிறகு கடவுள் அதாவது மகாதேவ் அவனது மனைவியின் கனவில் தோன்றி எழுந்திரு கோவிலின் கோபுரத்தை கட்டு நீ செலவழித்ததைப் போல நூறு மடங்கு உனக்கு திருப்பி தருகிறேன் என்று அவளிடம் கூறினார் இந்த காட்சியை அவள் தன்னுடைய கணவனுக்கு அறிவித்தாள் அது அவனுக்கு கொஞ்சம் செலவு வைக்கும் என்று பயந்து அது வெறும் கனவே என்றும் அதை நம்பி செயலில் இறங்க தேவையில்லை என்றும் அல்லாவிடில் தன்னிடமும் ஏன் கடவுள் தோன்றி சொல்லவில்லை என்றும் கூறி சிரித்து விட்டான் அவன் அவளிடம் இருந்து நெடுந்தொலைவிலாயிருந்தான் கணவன் மனைவி இடத்தே மனஸ்தாபம் உண்டாக்கும் நோக்கத்துடன் கூடிய கெட்ட கனவு மாதிரி தோன்றுகிறது என்றான் அவள் அமைதியாக இருக்க வேண்டியதாயிற்று நன்கொடையாளர்களின் விருப்பத்திற்கு மாறாக சேகரிக்கப்படும் பெரும் தொகைகளை கடவுள் விரும்புவதில்லை ஆனால் அன்பு பக்தி ஆர்வம் இவற்றுடன் கொடுக்கப்படும் எளிய தொகைகளையே அவர் ஊவப்புடன் ஏற்கிறார் சில நாட்களுக்கு பின்னர் கடவுள் மீண்டும் அவளது கனவில் தோன்றி உனது கணவனை பற்றியோ அல்லது அவனிடம் இருக்கும் நிதியை பற்றியோ கவலைப்படாதே கோவிலுக்காக அவனை எதையும் செலவு செய்யும்படியும் வற்புறுத்தாதே எனக்கு தேவையானது உணர்வும் பக்தியுமே எனவே உனக்கு சொந்தமானது எதையும் நீ விரும்ப என்று அவளிடம் கூறினார் இந்த காட்சியைப் பற்றி அவள் தன் கணவனுடன் தனது கொடுக்கப்பட்ட ஆபரணங்களை எல்லாம் கொடுக்க கடவுளையே இந்த விஷயத்தில் ஏமாற்ற தீர்மானித்தான் அவன் அந்த ஆபரணங்களை ரூபாய் ஆயிரத்திற்கு குறைவாக மதிப்பீடு செய்து தானே வாங்கிக் கொண்டு அதற்கு பதிலாக கடவுளுக்கு ஒரு நிலத்தை பாதுகாப்பு சொத்தாக அளித்தான் அதற்கு மனைவியும் சம்மதித்தாள் இந்த நிலமும் அவனுடையது அல்ல டுபக்கி என்ற ஏழை பெண்மணி ஒருத்தி அதை அவனிடம் ரூபாய் இருநூறுக்கு அடமானம் வைத்து நெடுநாளாக அதை மீட்க முடியாமல் இருந்தாள் எனவே கபடமான அந்த கஞ்சன் தனது மனைவி மற்றும் கடவுள் அனைவரையும் ஏமாற்றினான் நீளமோ தரிசு ஒன்றுக்கும் பயனற்றது கூட விளைச்சல் ஏதும் கொடுக்காது இந்த விதமாக இந்த வாணிப நடவடிக்கை முடிவு பெற்றது ஒரு ஏழை பூசாரியின் பொறுப்பில் நிலம் விடப்பட்டது அவனும் இந்த தர்மத்தால் மகிழ்ச்சியடைந்தான் சில நாட்களுக்கு பிறகு வினோதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன பயங்கர புயலும் பேய் மழையும் வந்தது கஞ்சன் வீட்டில் இடி விழுந்து கணவனும் மனைவியும் இறந்தனர் டுபக்கியும் மரணமடைந்தாள் அடுத்த பிறவியில் அந்த பணக்கார கஞ்சன் மதுராவில் ஒரு அந்த குடும்பத்தில் பிறந்து வீரபத்ரப்பா என்னும் பெயரிடப்பட்டான் அவனுடைய பக்தியுள்ள மனைவி கோவில் பூசாரியின் மகளாக பிறந்து கௌரி என்று பெயரிடப்பட்டாள் டுபக்கி கோவில் பணி செய்பவர் ஒருவரின் குடும்பத்தில் ஆணாக பிறந்து சனசப்பா என்று பெயரிடப்பட்டான் அந்த பூசாரி எனது நண்பன் அவன் அடிக்கடி என்னிடம் வந்து உரையாடி புகைப்பிடிப்பான் அவனது மகளான கௌரியும் என்னிடம் பக்தி பூண்டவள் அவள் வேகமாக வளர்ந்தாள் அவளது தகப்பனார் நல்ல வரன் ஒன்றை அவளுக்கு தேடினார் அவனிடம் நான் இதை பற்றி கவலையுரை வேண்டாம் என்றும் மாப்பிள்ளையே அவளை தேடிக் கொண்டு வருவான் என்றும் கூறினேன் அவர்கள் ஜாதியில் உள்ள வீரபத்ரப்பா என்ற ஏழை ஊர் ஊராகத் தெரிந்து கொண்டும் பிச்சை எடுத்துக்கொண்டும் அந்த பூசாரியின் வீட்டிற்கு வந்தான் என்னுடைய சம்மதத்தின் பேரில் பூசாரி கௌரியை அவனுக்கு மனம் செய்து வைத்தான் அவளுடைய திருமணத்திற்கு நான் சிபாரிசு செய்ததால் வீரபத்ரப்பாவும் முதலில் என்பால் பக்தி பூண்டவனாக இருந்தான் இந்த புது ஜென்மத்திலும் அவன் பணத்தாசை பிடித்தவனாக இருந்தான் தான் சம்சாரியாக இருப்பதால் பணம் சம்பாதிக்க என்னை உதவி செய்ய சொன்னான் விசித்திரமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன விலைவாசிகளில் ஒரு திடீர் மாற்றம் கண்டது கௌரியின் நல்ல அதிர்ஷ்டத்தினால் நிலத்திற்கு பெரும் கிராக்கி ஏற்பட்டு அந்த தர்ம நிலம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது அவளது ஆபரணத்தின் மதிப்பை போல நூறு மடங்கு பாதி தொகை பணமாகவும் இருபத்தி தவணைகளில் இருந்தது இந்த விவகாரத்தை அனைவரும் ஒப்புக்கொண்டனர் ஆனால் பணத்திற்காக சண்டை பிடித்துக் கொண்டனர் எனது யோசனைக்காக அவர்கள் என்னிடம் வந்தனர் கடவுளுக்குரிய அந்த சொத்து பூசாரியின் பாதுகாப்பில் இருந்தது கௌரியே அதன் பிதூர் ராஜித சொத்துக்கு வாரிசுகாரி உரிமைக்காரி அவளது சம்மதமின்றி எந்த பணமும் செலவழிக்கப்படக்கூடாது அவளது கணவனுக்கு அதில் எந்த விதத்திலும் இல்லை என்று நான் கூறினேன் என்னுடைய கருத்தை கேட்டு வீரபத்ரப்பா என் மீது கடுமையான கோபமடைந்தான் நான் கௌரியின் உரிமையை பலப்படுத்தி அவளது சொத்தை கவர விரும்புவதாக அவன் கூறினான் அவன் கூற்றை கேட்டு நான் கடவுளை நினைவு கூர்ந்து அமைதியாயிருந்தேன் வீரபத்ரப்பா அவனது மனைவியை திட்டினான் மதியம் அவள் என்னிடம் வந்து பிறர் மொழிகளை பொருட்படுத்த வேண்டாம் என்றும் எனது மகளாயிருப்பதால் அவளை கைவிட வேண்டாம் என்றும் கூறினாள் இவ்வாறாக அவள் எனது பாதுகாப்பை வேண்டியதால் அவளை காப்பதற்காக நான் ஏழு கடலையும் கடப்பேன் என்று அவளுக்கு வாக்கு கொடுத்தேன் பின்னர் அன்றிரவு கௌரி ஒரு கனவு கண்டாள் மகாதேவ் அவளது கனவில் தோன்றி பணம் முழுவதும் உன்னுடையது அதை யாரிடமும் கொடுக்காதே கொஞ்சம் பணத்தை கோவில் வேலைக்காக சனசப்பாவிடம் கலந்து ஆலோசித்து செலவிடு வேறெதற்காகவாவது அதை நீ செலவிட விரும்பினால் மசூதியில் உள்ள பாபாவிடம் கலந்தாலோசி என்று சொன்னார் கௌரி என்னிடம் அந்த கனவை கூறினால் இந்த விஷயத்தில் அவளுக்கு நான் உரிய ஆலோசனை கூறினேன் தொகையை அவளை எடுத்துக்கொள்ளவும் வட்டியில் பாதியை சனசப்பாவிற்கு கொடுக்கவும் இந்த விஷயத்தில் வீரபத்ரப்பாவுக்கு ஒன்றும் இல்லை என்றும் கூறினேன் இவ்வாறு நான் பேசிக் கொண்டிருக்கும் போது வீரபத்ரப்பாவும் சனசப்பாவும் சண்டை போட்டுக் கொண்டே வந்தனர் அவர்களை சாந்தப்படுத்த என்னாலான முழு முயற்சியை செய்து அவர்களுக்கு கௌரியின் கனவை கூறினேன் வீரபத்ரப்பா மூர்க்கனாகி கோபமடைந்து சனசப்பாவை கண்ட துண்டமாக பயமுறுத்தினான் பின் கால்களை பிடித்து அடைக்காலத்தை வேண்டினான் அவனது எதிரியின் என் கொடுங்கோபத்திலிருந்து அவனை காப்பதாக நான் என்னுடையதான வாக்குறுதியை அவனுக்கு கொடுத்தேன் சில காலத்திற்கு பின் வீரபத்ரப்பாவும் சனசப்பாவும் காலமாகி முறையே பாம்பாகவும் தவளையாகவும் பிறந்தனர் சனசப்பாவின் ஓலத்தை கேட்டதும் எனது வாக்குறுதியை நினைவு கூர்ந்து இங்கு வந்து அவனை பாதுகாத்து என் வார்த்தையை காப்பாற்றினேன் என்றார் பாபா தமது அடியவர்களின் அபாய காலத்தில் கடவுள் ஓடிச்சென்று உதவுகிறார் அவர் என்னை இங்கு அனுப்பியதன் மூலம் சனசப்பாவை காத்தார் இவைகளெல்லாம் கடவுளின் லீலை அல்லது திருவிளையாடல் என்றார் பாபா நீதி ஒருவன் விதைப்பதை அவனே அறுவடை செய்து தீர வேண்டும் என்றும் மற்றவர்களிடம் பட்ட பழைய கடனையும் விவகாரங்களையும் கஷ்டத்துடன் அனுபவித்து தீர்த்தாலன்றி வேறு விமோச்சனம் இல்லை என்றும் பணத்தின் மீதுள்ள பேராசையானது அந்த பேராசைக்காரனை கீழான நிலைக்கு இழுத்துச் சென்று கடைசியில் அவனுக்கும் பிறருக்கும் மழிவை கொணர்கிறது என்பதுமே இந்த கதையின் நீதியாகும் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்து புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்